நமது அமைப்பின் விளக்க உரையை சொல்ல வருகிறார் நமது செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய டி. பாக்கியராஜ் அவர்கள்.
Dr.A.P.J. அப்துல் கலாம் அவர்களின் 95வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நடைபெறுகிற இந்த விழாவின் தலைவர் எங்களது கௌரவ தலைவர் அண்ணாச்சி அந்தோணிசாமி நாடார் அவர்களை வணங்கி, இந்த விழாவிற்கு எங்களுக்கு நாங்கள் யாராவது ஒரு சிறப்பு அழைப்பாளரை அழைக்க வேண்டும் என்று நாங்கள் விழா நடக்கும்போதெல்லாம் அண்ணாச்சியிடம் கூறுவோம். அப்பொழுது அவர்கள் எங்களுக்கு நமது சைலேந்திர பாபு சார் அவர்களை சொன்னபொழுது எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவர்கள் வருவதற்கு நாங்கள் ஒரு சிறு தகுதி இல்லை. ஏன்னா நாங்கள்லாம் ஒரு சாதாரண ஒரு சேவை செய்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள் வந்து எங்களை வாழ்த்தியது, எங்களை கலந்து கொண்டது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஆகவே அந்தோணிசாமி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றிக்கொண்டு வந்திருக்கும் சைலேந்திர பாபு சார் அவர்களையும் வணங்கி, எங்களுடைய அமைப்பு கடந்த 10 ஆண்டுகளாக நாங்கள் பல சேவைகளை செய்து கொண்டு வருகிறோம். அப்துல் கலாம் பொதுநல சேவை அமைப்பு இந்த ஆண்டின் விளக்க உரையை வாசிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பழைய ஆண்டுகளுக்கு முன்பே சிறு குழுக்களாக நாங்கள் இணைந்து சிறு சிறு உதவிகளை ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்து கொண்டு வந்தோம். எங்கள் செயல்பாடுகளை கவனித்து வந்த புளியங்குடி நகரைச் சேர்ந்த இயற்கை வேளாண் விவசாயி முன்னோக்கி ஏறு விருது பெற்ற பெரும் மதிப்புக்குரிய ஐயா கோமயனாம் அவர்கள் பல ஆலோசனைகள் வழங்கி Dr.A.P.J. அப்துல்கலாம் பொதுநல சேவை அமைப்பு என்னும் பேரில் எங்களை குழுவாக இணைத்தார்கள். நமது டாக்டர் அருண்மொழி துரையப்பா அவர்கள், கரிவலம் டாக்டர் பால்துறை அவர்கள் மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற நமது குரு பால்ராஜ் அண்ணாச்சி அவர்கள் மற்றும் ராமராஜ் ஹோட்டல் கண்ணன் அவர்கள், இவர்கள் எல்லாம் எங்களுக்கு ஊக்கப்படுத்தினால்தான் நாங்கள் இந்த சேவை அமைப்பை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். அவர்கள் எங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கி வருகிறார்கள். அமைப்பின் சார்பில் ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை காவல்துறை, மருத்துவத்துறையின் ஆலோசனையின் பேரில் காப்பகங்களில் சேர்த்து ஆதரித்து வருகிறோம். கொரோனா பேரிடர் காலங்களில் அம்மா உணவகம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துடன் இணைந்து தினந்தோறும் நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கி சிறப்பான சேவை செய்து நமது அப்துல் கலாம் பொதுநல சேவை அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் முன்னாள் குடியரசுத் தலைவர் Dr.A.P.J. அப்துல்கலாம் பொதுநல சேவை அமைப்பின் சார்பாக முப்பெரும் விழா நடத்தி பள்ளி மாணவர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு துறையில் சிறந்து விளங்கிய ஒவ்வொரு 2 நபர்களை தேர்வு செய்து விருதுகள் வழங்கி வருகிறோம். அதுபோல் முப்பெரும் விழா நடத்துவதற்கு சிறப்பு விருந்தினராக எங்களுக்கு அழைத்து வந்த விழா ஏற்பாடுகளை செய்து தரும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி அப்துல் கலாம் பொற்கரங்களால் விருது பெற்ற ஐயா அந்தோணி சாமிநாதன் அவர்களுக்கு எங்கள் அமைப்பின் சார்பில் என்றென்றும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இவ்வளவு நல்ல பணிகளை நாங்கள் செய்வதற்கு ஆலோசனைகளும் பொறு உதவிகளையும் உறுதுணையாக இருந்து ஒவ்வொருவரையும் நாங்கள் பெருமைப்படுத்துகிறோம். இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் நலப்பணிகளை சொல்லியிருக்கிறோம். எங்கள் அப்துல் கலாம் அமைப்பின் சார்பில் எதிர்கால சேவை திட்டங்களையும் இந்த விழா மேடையில் சொல்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஒரு இலக்கு நமது அப்துல் கலாம் அவர்களுடைய பெயரிலே ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி இலவசமாக ஒரு ரூபா கூட வாங்காமல் அவர்களுக்கு எங்கே சென்றாலும் நாங்கள் அவர்களை அழைத்து செல்ல ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். அதுவோ அப்துல் கலாம் பெயரிலே ஒரு முதியோர் இல்லம் நடத்தி நல்ல முறையிலே அந்த ஆதரவற்ற ஏழை முதியோர்களை பராமரித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நாங்கள் செய்ய தீர்மானித்திருக்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்த புளியங்குடி பொதுமக்கள் அனைவருக்கும் Dr.A.P.J. அப்துல்கலாம் பொதுநல சேவையமைப்பின் சார்பிலே நன்றியும் வாழ்த்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.